தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என தம்மை பிரகடனம் செய்துள்ள தமிழ் அரசியல்வாதிகளின் செயற்பாடு குறித்து தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள தமிழர்கள் அதிருப்தியினை வெளியிட்டுள்ளனர். அண்மை காலமாக தாயகத்தில் வைத்தியர்களின் ஊழல் செயற்பாடுகள் குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் என்ற தனி மனிதனால் வெளிப்படுத்தப்பட்ட ஊழல் மோசடிகள் தற்போது மக்கள் போராட்டமாக மாறியுள்ளது. இது குறித்து தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் தமிழர்களின் ஏக பிரதிநிதிகளான தமிழ் அரசியல்வாதிகள் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. மக்கள் நலன் சார்ந்த ஊழலை வெளிக்கொணர முயற்சிகள் மேற்கொள்ளவில்லை. மாறாக மாபியா கும்பல்களை பாதுகாக்கும் பணிகளை மறைமுகமாக மேற்கொண்டு வருவதாகவும் பலரும் குற்றச்சாட்டுக்களை எழுப்பியுள்ளனர். நாடாளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மட்டும் ஒரு தடவை வைத்தியர் வெளிப்படுத்திய ஊழல் பற்றி உரையாற்றியிருந்தார். ஆனால் ஏனையவர்கள் இன்று வரையில் மௌனம் காத்து வருகின்றனர். அண்மையில் பிரான்சிலிருந்து இலங்கை சென்றுள்ள ஈழத்தமிழர் ஒருவர் புலம்பெயர் தமிழர்களின் நிதி பங்களிப்பில் சில சமூக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். டிக்டாக் சமூக வலைதளத்தில் நன்கு பிரபல்யமான ராசன் என்பவரே இந்த பணியை செய்து வருகிறார். இவர் குறித்து பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் உள்ளன. இவ்வாறான நிலையில் சில மாதங்களுக்கு முன்னர் ராசன் குடும்பத்துக்குள் ஏற்பட்ட தனி பிரச்சனை ஒன்று போலீஸ் நிலையம் வரை சென்றது. அது குறித்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டன. ஒருவரின் தனிப்பட்ட பிரச்சனை நாடாளுமன்றத்தில் தமிழ் அரசியல்வாதி ஒருவர் உரையாற்றியதுடன் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியம் பேசி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வரும் செல்வராசா கஜேந்திரன் எம்பி ராசனுக்காக குரல் கொடுத்தார். இன்று தமக்கு எதிராக நடைபெறும் பாரிய மாஃபியா செயற்பாட்டுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்துள்ளனர். ஆனால் அது குறித்து அவர் எந்தவித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஆனால் உண்மைகளை அம்பலப்படுத்திய வைத்தியர் அர்ஜுனாவை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். தம்மை பெரிய அறிவாளிகளாகவும் தமிழர்களுக்காக தீர்வினை பெற்றுத் தருவதாக தேசியம் பேசும் தமிழ் அரசியல்வாதிகளின் மௌனம் அவர்களின் நிரந்தர ஓய்வுக்கான ஆரம்பமாக இது அமையலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.